My favourite காடை fry.
Hi hello friends, welcome back to my channel. நம்ம வீடியோவில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ வந்து நம்ம வீடியோக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு எப்போவுமே எங்களுக்கு வேணும். நம்ம சேனல் archu yoshwa சேனலை ரெகுலராக வந்து கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sunday ஸ்பெஷலில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ காட்ட போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து Sunday special எதுவுமே இப்போ எடுக்கலை. ஸோ சாம்பார் தான் வைக்க போகிறேன். சாம்பார் எப்படி எல்லோரும் வந்து எப்படி எப்படிலாம் வைப்பீங்க, நான் எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் வந்துட்டு ஃபஸ்ட்லேருந்து எடுக்கலை. ஸோ லாஸ்ட்டில் தாளிப்புக்கு அப்புறம் தான் எடுத்தேன் வீடியோ. இப்போ நான் வந்துட்டு பருப்பை நல்லா வேக போட்டு அது கூடவே காயவும் சேர்த்துருவேன். காயவும் சேர்த்து பருப்பு கூடவே வேக போட்டு அதுக்கு தேவையான சாம்பார் பொடி எல்லாமே போட்டு ஆட் பண்ணிவிட்டு அது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு பண்ணலாம். தாளிப்பில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதுக்கப்புறம் சீரகம் போட்டு வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்துட்டு நம்ம சாம்பாரை எடுத்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் போட்டாச்சு. நல்லா அதை நல்லா வேக விட்டு பொரிய விட்டு எடுத்து பொரிய விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பார் ஆட் பண்ணிடணும். இப்படி தான் நான் வைப்பேன் சாம்பார். என்னடா வாய்ஸ் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் கோல்டு, அதனால தான் நான் ஒரு மாதிரியாக வாய்ஸு லோ வாய்ஸில் பேசுகிறேன். ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா நம்ம வெங்காயத்தை நல்லா வதங்க விடணும். வெங்காயத்தை நல்லா வதங்க விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பார் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சாம்பாரை எடுத்து நம்ம பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ சாம்பார் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் நான் வைப்பேன் சாம்பார். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு நான் வச்ச சாம்பார். இப்போ இதை எடுத்து நம்ம தாளிப்போட ஆட் பண்ணிக்கலாம். நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீன்ஸு, அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் தான் போட்டிருக்கிறேன். வேறு எதுவும் போடல நான். அதை அப்படியே நம்ம தாளிப்பு கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறணும்.
நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணி இறக்கிடணும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் வந்து நல்லா ரெட் கலரில் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சாம்பாரை எடுத்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடணும். நீங்கள் இது நான் வந்து பருப்பு கடாயிலே தான் நான் வேக வச்சேன். ஒரு சில பேர் சீக்கிரம் ஆகணும் அப்படின்னா குக்கரில் வேக வச்சு எடுத்துப்பாங்க, அப்படியும் பண்ணிக்கலாம். சாம்பார் நல்லா வேக விடலாம். சாம்பார் நல்லா வேக விட்டுட்டு அப்புறம் நம்ம லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி
நல்லா கொதிக்க விட்டுறணும். பருப்போடைய காயெல்லாம் வெந்திருக்கும், இருந்தாலும் நம்ம இன்னும் ஒரு நல்லா கொதிக்க விட்டுறணும். தாளிச்சதுக்கப்புறம் கொதிக்க விட்டுட்டு லாஸ்ட்டில் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடணும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், சாம்பார் வந்து நைட்டு வரை இருக்கிறதுக்கு இப்போ நம்ம தோசை இட்லி ஊற்றினோன்னா சாம்பார் வச்சு தொட்டுக்க போவோம்ல, அதுக்கு வந்துட்டு நைட்டு வரை இருக்கிறதுக்கு லைட்டாக புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணிக்கணும். நம்ம சாம்பார் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கோம்ல, அப்போயே நம்ம வந்து புளி ஆட் பண்ணிடணும். புளியை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு புளியை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டோம்னா சாம்பார் கெட்டு போகாமல் இருக்கும். ஓகே, நல்லா கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கீரை, தண்டுக்கீரை, எங்கள் ஊரோட வயக்காட்டு தண்டுக்கீரை, அதுதான் வெந்துட்டுருக்காப்புல இந்த சைடு. இது கூட இன்னொரு ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் வருது, அது இன்னும் ரெடி பண்ணலை, ரெடி பண்ணதுக்கப்புறம் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்க்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னு எதிர்பார்த்துட்ருக்கேன். என்னோடய சமையல் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் போடுங்க, இன்னொரு ஸ்பெஷலான ஐட்டம் வருது. அது ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோ இதோடய மேக் பண்ணி போடுறேன் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கீரை நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். கீரை நல்லா சுண்டுனதுக்கப்புறம் நம்ம தேங்காய், திருவுன தேங்காய் ஆட் பண்ணிக்கணும் லாஸ்ட்டில். பர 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 பர
அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா நல்லா பெரட்டி விடணும். ஸோ என்னோடய சமையல் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போதுமே சப்போர்ட் பண்ணுங்கள். கீரை ரெடி ஆயிடுச்சு.
கீரை ரெடி ஆயிடுச்சு. கீரை நல்லா சுண்டிடுச்சு, அதனால் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ சாம்பாரும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ண போகிறோம்.
மீன் கடை இல்லை, இது இருந்துச்சு.
இது என்னதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது வந்து காடை தான். இப்போ இதை வச்சு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு வந்துட்டு
இப்போ நம்ம காடை ஃப்ரை தான் பண்ண போகிறோம்.
காஞ்ச மிளகா,
அதுக்கு வந்துட்டு மிளகு, சீரகம்,
மிளகு, சீரகம் இதை எடுத்து நம்ம நல்லா மிக்சியில் பல்ஸில் வச்சு அரைச்சி எடுத்துக்கணும்.
காஞ்ச மிளகாய் மூணு எடுத்துருக்கிறேன்.
ரொம்ப நைஸாக இல்லாமல் அரை கொரப்பாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சுட்டு அப்புறம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அதுக்கு தேவையான பட்டை, கிராம்பு, லவங்கம் அதெல்லாம் சேர்த்துடணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் அது கூட சேர்த்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். நல்லா வதங்க விட்டுறணும். அதை நல்லா ரெட்டிஷ்டாக பொரிய வந்ததுக்கப்புறம்
சீரகம்
இது கூடவே வந்துட்டு பெருசீரகம்னு சொல்லுவாங்க, சோம்பு, அது சேர்த்துக்கணும். சோம்பு சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா அதை பொரிய விட்டு அதுக்கப்புறம் நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சியில் அந்த மிளகா, காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம் அந்த பொடியை நம்ம ஆட் பண்ணிக்கணும். இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருப்போம். ஸோ அதையும் இங்கே பாருங்கள், அது தனியாக இருக்குது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக இருக்குது.
என்னென்ன அரைச்சி வச்சுருக்கேன்னா மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய் மூணையும் எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன்.
ஸோ நம்ம இதை வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கலாம் வெங்காயத்து கூட.
இது பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன்.
வேறு எதுவுமே போடக்கூடாது, தக்காளி எதுவுமே போடக்கூடாது.
இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயத்து கூட நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கப்புறம் நம்ம அந்த பொடியை சேர்த்துக்கணும். அந்த நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கணும்.
இப்போ நம்ம மிளகா அரைச்சதை சேர்த்துக்கணும்.
நல்லா சேர்த்து நல்லா நம்ம வந்து அதை கிண்டி விட்டுறணும். நல்லா கிண்டி விட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து நம்ம காடையை எடுத்து சேர்த்துறணும். அது கூட பீஸ் பீஸாக காடை கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருப்போம் கடையிலேயே. ஸோ அதை எடுத்து நம்ம இது கூட சேர்த்துடலாம். காடையை எடுத்து சேர்த்துறணும். காடையை எடுத்து இது கூட சேர்த்து நல்லா நம்ம பரட்டி விட்டுறணும். நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு அது கூட வந்துட்டு அவ்வளோதான். இவ்வளோ தான் நம்ம சேர்க்க வேண்டியது. இதில் வேறு எதுவுமே இதில் ஆட் பண்ணக்கூடாது. எல்லாமே காரம் வந்துட்டு நமக்கு அந்த மிளகாயிலே போதுமான மிளகாய் எடுத்து நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா காரம் நல்லா செட் ஆயிரும். மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா அதை ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணி நல்லா வேக விட்டுறணும். தண்ணியெல்லாம் ஆட் பண்ணவே கூடாது. நம்ம எண்ணெய் நல்லா ஊற்றிருக்கணும். அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வேக விடணும். நல்லா வந்து காடையை நல்லா இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து காடை மட்டும் இல்லாமல் சிக்கனையும் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அது வந்து மசாலா போடக்கூடாது, வேறு எந்த ஒரு ஐட்டமும் போடக்கூடாது. இதில் நான் சேர்த்துருக்கிறது மட்டும் நீங்கள் சேர்த்து பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கலர் சேஞ்ச் மாறிட்டே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட உப்பை ஆட் பண்ணி நல்லா நம்ம நல்லா சுருள சுருள கிண்டி விடணும். அதை நல்லா வேக விடணும். நம்ம பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா கிண்டணும். நல்லா கிண்டி நல்லா வேக விட்டதுக்கப்புறம் எடுத்து ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் நான் வச்சுருக்க சாம்பாருக்கு இது ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. யாரெல்லாம் என் வீடியோ பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சமையல் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க மக்களே. ஓகே, பாய். நல்லா சாம்பார் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சாம்பார் எவ்வளோ திக்னஸாக எவ்வளோ கட்டியாக இருக்குது பாருங்கள்.
சாம்பார்.
நான் வச்சுருக்க சாம்பார் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள் மக்களே. பார்த்துட்டு பாருங்கள், நான் இப்படி தான் சாம்பார் வச்சுருக்கிறேன். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பாடு வடிச்சிருக்கிறேன்.
கீரை பொரியல்.
அது கூட வந்து நம்ம பண்ண தண்டுக்கீரை பொரியல். தண்டுக்கீரை பொரியலும் நான் செஞ்ச மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
My favourite.
இப்போ பாருங்கள், காடை ஃப்ரை. நாங்கள் 2 காடை தான் வாங்கினோம். ஸோ 2 பேர்னால ஆளுக்கு ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டு 2 தான் வாங்கினோம். நிறைய.
காடை ஃப்ரை.
ஓகே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.